நன்றி நன்றி. அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த முதற்கண் வணக்கங்கள். அதிகம் பேச விரும்பல, ஒரே ஒரு செய்தியை கேட்டுக்கிறேன். கல்வி திருவிழாவை இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உண்மையில் காமராஜரை நாம் உண்மையில் உணர்ந்திருக்கிறோமா என்று கேட்டால் நாம் சரியாக காமராஜரை உணரவில்லை என்கிற பதிலை உங்களுக்கு கொடுக்கிறேன். காரணம், ரெண்டே ரெண்டு செய்தியை சொல்லிக்கிறேன். காமராஜர் செய்த மிகப்பெரிய சாதனையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற ரெண்டு விஷயம். ஒண்ணு, மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது. மற்றொன்று 16,000 பள்ளிகளை திறந்தது. இந்த இரண்டுமே மிகப்பெரிய சாதனையை நம்ம பார்க்கிறோம். ஆனா என்னை பொறுத்தவரை இந்த இரண்டுமே மிகப்பெரிய சாதனைகள் அல்ல. ஏன்னா இந்த ரெண்டையுமே நம்ம கொண்டாட காரணம் என்ன? முதலாவதான மதிய உணவு திட்டம், அதை கொண்டாட காரணம் நிதி பற்றாக்குறை இருந்த போதுமே மதிய உணவை எல்லா ஏழை மக்களுக்கும் போட்டாரு அப்படின்ற ஒரு காரணம். 16,000 பள்ளிகளை ஏழை மாணவர்கள் படிக்க திறந்தார் அப்படிங்கிற ஒரு காரணம். இந்த இரண்டாவது அதை கொண்டாட காரணம். ஆனால் உண்மையில் அதற்கு பின்னால் இருக்கிற சமூக புரட்சியை நாம் கண்டுகொள்ளவில்லை. காமராசர் மதிய உணவு திட்டத்தை போட்டார், ஏழை குழந்தைகள் பசியார, இது மட்டும் தான் தெரியும். ஆனால் 90களின் காலத்திலே பிறந்தவர்களுக்கு தெரியும், அந்த காலத்துல மொத்தம் ரெண்டு சாதி இருந்துச்சு. ஒண்ணு நெல்லுல இருந்து வருகிற அரிசியில சோறாக்கி தின்ற மேல் சாதி, மற்றொன்று அந்த நெல்லுல இருந்து வீணா போற பதர்ல கஞ்சி காய்ச்சி குடிக்கிற தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சாதி. நான் ஒரு உண்மையை சொல்கிறேன், காமராசர் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தும் முன்பு வரை எந்த ஒரு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட எந்த ஒரு தாழ்த்தப்பட்ட சிறுவனும் அந்த அரிசியின் ருசியை அறிந்ததே கிடையாது. இவர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தின் மூலமாக மட்டும்தான் அரிசியின் ருசியை ஏழை மாணவர்கள் அறிந்தார்கள். ஒண்ணு, இதை நம்ம உணரல. இரண்டாவது செய்தி, 16,000 பள்ளிகளை காமராசர் திறந்தார்னு சொல்றோம். ஏழை மாணவர்கள் படிப்பதற்காக மட்டுமல்ல, அந்த 16,000 பள்ளிகளை திறந்தாரு நம்ம சொல்ற காரணம் பொய். அதற்கு பின்னால் இருக்கிற சாதனை என்ன தெரியுங்களா? எந்த தாழ்த்தப்பட்டவன் படிச்சா அவனுடைய நாக்கு அருன்னு சொல்லியிருக்காங்களோ, எந்த தாழ்த்தப்பட்டவன் படிச்சா அவனுடைய செவிகள்ல ஈயத்தை காய்ச்சி ஊற்று என்று சொன்னார்களோ, எந்த தாழ்த்தப்பட்டவன் படிச்சா அவனை நிர்மூலமாக்கு என்று சொன்னார்களோ, அந்த தாழ்த்தப்பட்ட அரிஜன மக்கள் படிக்கிற குடியிருப்புக்குள்ளே ஆயிரக்கணக்கான அரசு பள்ளிகளை திறந்தார் காமராஜர். இதுதான் உண்மையான சாதனை. எல்லாருமே தாழ்த்தப்பட்டவர்களை கல்வியோக்கி அழைத்து சென்ற காலத்திலே கல்வியின் கரம் பிடித்து தாழ்த்தப்பட்டவன் வீட்டிற்கு கொண்டு வந்தவர் காமராஜர். இந்த சாதனையை தான் நம்ம பேசணும். பள்ளிகளை திறந்ததும் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்ததும் பேசுவதற்கு நல்லா இருக்கும். ஆனால் உண்மையில் அதற்கு பின்னால் இருக்கிற சமூக புரட்சியை நாம் மறந்து போனதன் காரணமாகத்தான் 10ஓடு 11 11ஆக இந்த நாட்டில் முளைத்த அத்தனை தலைவர்களில் ஒருவராக இன்று காமராஜர் பார்க்கப்படுகிறார். ஆனால் உண்மையில் எல்லா தலைவர்களையும் நாம் தலைவர்களாக மட்டுமே பார்க்கிறோம். காமராஜர் ஒருவரை மட்டும்தான் பெரும் தலைவராக பார்க்கிறோம். இந்த புகழ் வேறு எந்த தலைவருக்கும் கிடைத்தது கிடையாது. தயவு செய்து உங்களிடம் நான் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை, வரலாற்றை படிப்பது மட்டும் போதாது, வரலாற்று செய்திகளை உணர்ந்து கொள்ளுங்கள், அதை புரிந்து கொள்ளுங்கள், அதை உங்கள் வாழ்க்கையில் அனுபவியுங்கள். காமராஜர் புகழ் வாழ்க, வெல்க ஜனநாயகம். நன்றி, வணக்கம்.
உங்க எல்லாருக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கக்கூடிய தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறை நாடார் சரஸ்வதி கல்வி நிறுவனங்கள் சிறப்பா இதை நடத்திட்டு இருக்காங்க. இந்த கல்வி வளர்ச்சி நாளா தமிழக அரசு அறிவிச்சு இந்த கல்வி திருவிழாவா கொண்டாடிட்டு இருக்கோம். ஒரு திருவிழானா மழை வரணும் வேணுமோ, கல்வி திருவிழாலையும் மழை வந்திருக்கு. மேல நின்று பேசுறப்ப ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபீலா இருக்கு. இது மாதிரிலாம் ஒரு நிகழ்ச்சி நடத்துனதே இல்லை. பட் இதுலையும் இவ்வளவு மாணவர்கள் உட்கார்ந்து இவ்வளவு பரிசுகளை வாங்கி இந்த நிகழ்ச்சிக்காக இங்க இருக்கீங்கன்றப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம எடுத்தோன்னே ஒரு வீடியோவோட ஸ்டார்ட் பண்ண போறோம். பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களோட பிறந்த நாள் இன்னைக்கு. பிறந்த நாளை நம்ம எல்லாரும் ஒரே சத்தமா வாழ்த்துக்கள் சொல்றதோடு சேர்த்து ஒரு காணொலியாகவும் அதை நம்ம இங்க பார்க்க போறோம். கலை அறிவியல் கல்லூரி மாணவர்கள் தான் அதை உருவாக்கியிருக்காங்க. Can we have a video please? பெருந்தலைவர் ஐயா கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாள் வீடியோ. எளிய மகனாக இருந்து எளிய மக்களுக்காக உழைத்து கல்வியை விதையாக்கி நம்மை போன்றவர்களை விருட்சமாக கொண்டு வந்ததில் முக்கியமானவர் பெருந்தலைவர் ஐயா கர்ம வீரர், கல்விக்கு கண் கொடுத்தவர் காமராஜர் ஐயா அவர்கள். அவரோட பிறந்த நாள் விழாவை திருவிழாவா கொண்டாடிக்கிட்டு இருக்கக்கூடிய, அவரின் வழிகாட்டுதலில் இருக்கக்கூடிய நம் கல்வி நிறுவனம். ஏறி பேசணும்னு சொன்னாலே மறந்து போயிடும். ஆனா நீங்க ஒரு டீமையே லீட் பண்ணி கொண்டு போற மாதிரி அருமையா சூப்பரா பண்ணீங்க. வாழ்த்துக்கள். ஒரு பெரிய கைத்தட்டல் என்னால முடிஞ்ச இந்த குழந்தைக்கும் இந்த குழுவினருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். நம்மளோட தலைவர் அவர்களே மேடைக்கு வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்களை பரிமாற இருக்காங்க. அடுத்த நிகழ்வாக சிந்து ஆர்கெஸ்ட்ரா.